ஹாய்ங்க, நம்ம வீடு பால் காய்ச்சுதுங்க இன்றைக்கி. காலையில் பிரம்ம முகூர்த்தத்து பால் காய்ச்சினா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. நாங்கள் அப்போது ஒரு ஃபைவ் ஃபைவ் தேர்ட்டி ஆயிடுச்சுங்க காய்ச்ச ஆரம்பிக்கிறதுக்கு. பால் அடுப்பில் வச்சாச்சு. என்னம்மா ஹாய்துன்னு மாமா எட்டி எட்டி பார்த்துட்ருக்குறாங்க பாத்திரத்தை. பால் காயறதுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்குங்க. பால் நல்லா பொங்கி வருது பாருங்கள். சாமி கும்பிட்டாச்சுங்க. இந்த வீடு நமக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்கணும், இனிமேல் இதில் நல்லதே நடக்கணும்னு சாமி வேண்டிக்கிச்சங்க ரெண்டு பேரும். பால் சூப்பராக பொங்கிச்சு பார்த்தீங்களா? ஹாய்ங்க, பால்லாம் காய்ச்சியாச்சு. சாமி கும்பிட்றதுக்கு எல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. நான் முன்னாடியே எல்லாம் எடுத்து வச்சிட்டேன். சாமி ஃபோட்டோ, இந்த மங்கள பொருளை எடுத்து வச்சிட்டேங்க. பாருங்கள் என்னென்ன வச்சுருக்கிறேன்ட்டு. பாலை காய்ச்சி வச்சுருக்கிறேன். அதுக்கு முன்னாடி அரிசி, உப்பு, சர்க்கரை, வெல்லம், மஞ்சள் எல்லாம் எடுத்து வச்சுட்டேங்க. இதெல்லாம் ரொம்ப அவசியமானது. இதில் வச்சுட்டு பால் காய்ச்சி சாமி கும்பிட்டாச்சுங்க. இதோட ஃபுல் வீடியோ லிங்க் கீழே கொடுக்குறேன்.